அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு, இந்த புத்தாண்டு தினத்தன்று பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணு அவர்கள் தன்னுடைய சிஷியர்களுக்கு என்ன சொல்லியிருக்காருனாக்க, நல்லா மனசை ஒருநிலைப்படுத்தி பரம்பொருள் யோகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். ரெண்டாவதாக ஒவ்வொரு வேலையும் நல்லா கவனித்து கவனித்து பண்ணுங்க அப்படின்னாரு. அதாவது ஒரு ஒரு வேலையை, ஒரு செயலை, ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா பிளான் பண்ணுங்கள், நல்லா யோசனை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அந்த வேலையை தொடங்குங்க. அப்போ தான் உங்களால் கரெக்டாக செய்ய முடியும். அப்படி இல்லைனாக்கா டேரெக்டாக போய்ட்டு நீங்கள் ஒரு செயலில் இறங்கிட்டீங்க யோசிக்காமல் அப்படின்னாக்கா அது சரியாக வராது, அது சுத்த வேஸ்ட்டாக போயிடும் அப்படின்ட்டு சொன்னார். அதாவது திருப்பி திருப்பி அதை வலியுறுத்துறார், ஒவ்வொரு கவனித்து கவனித்து செய்யுங்க அப்படின்ட்டு. அதைத்தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எந்த வேலையை செய்கிறியோ அதில் உன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்தி கரெக்டாக பண்ணு, சரியாக பண்ணு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதே மாதிரி சந்தோஷமாக செய்யி, முக்கியமானது சந்தோஷமாக செய்யி, சரியாக கரெக்டாக செய்யி, சிறப்பாக செய்யி. எந்த அளவுக்கு உன்னால் அவுட்புட் எந்த அளவுக்கு சரியாக செய்ய முடியுமோ, சிறப்பாக செய்ய முடியுமோ, சூப்பராக அந்த செயலை செய், கரெக்டாக செய் அப்படின்னு தான் நான் உபதேசம் பண்ணுறேன். அதாவது நீங்கள் யோசிக்கும்போது முழுமையாக 100க்கு 100 அந்த யோசனையை பண்ணுங்கள். நல்லா பிளான் பண்ணி யோசனை பண்ணி முடிச்சுட்டு ஒரு இந்த வேலையை தொடங்கும்போது தொடங்கிட்டிங்கன்னா அந்த வேலையை வந்து முழுமையாக, அந்த வேலையில் முழுமையாக இருங்க. புரியுதா? அந்த வேலையில் நீங்கள் முழுமையாக இருந்து சிறப்பாக கரெக்டாக செஞ்சு முடிங்க, அவ்வளோதான். அதாவது நீங்கள் எந்த வேலையை செய்கிறீங்களோ அந்த வேலையில் நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதில் நீங்கள் முழுமையாக இருக்கணும்.
அப்புறம் நண்பர்களே, அப்புறம் ஒரு பெரியவர் இருக்கார், இதான் அல்கமி. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒரு லட்சியம் வச்சுங்க, ஆனால் அந்த லட்சியத்தையே நினச்சிட்டு இருக்காதீங்க, அந்த லட்சியத்துக்கு போகக்கூடிய பார்வையில் உங்கள் கவனத்தை வைங்க.
அந்த பாதையில் கவனமாக அடி எடுத்து வச்சு போங்க. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நீங்கள் ப்ரெசண்ட்டில் இருங்க, நிகழ்காலத்தில் இருங்க, அந்தந்த வினாடியில் அந்தந்த நிமிடத்தில் அந்தந்த வேலையை கரெக்டாக செய்யுங்க, நீங்கள் லட்சியத்தை நோக்கி அழகாக போய் சேர்ந்துருவீங்க அப்படிங்கிறார். அதாவது இப்போ நம்ம சென்னைக்கு போகிறோம், மெட்ராஸ்க்கு போகிறோன்னு ஒரு முடிவு எடுத்துட்டோம் அப்படிங்கும்போது நம்ம சென்னையை நினச்சிட்டே இருக்கக்கூடாது. நம்ம சென்னைக்கு போகிற பாதையில் நம்ம கவனம் வச்சு கவனமாக போனாவே நம்ம சென்னையை நோக்கி பத்திரமா போய் சேர்ந்துருவோம் இல்லையா? அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு, அல்கமி. அதாவது நண்பர்களே, இந்த பெரியவரும் அதை தான் சொல்கிறாரு. இந்த கவனம், அந்த ஃபோக்கஸ், அதை தான் சொல்கிறாரு. ஓகேவா? ஒவ்வொன்றையும் கவனமாக, ஒவ்வொரு முன்னாடியும் கவனமாக இருங்க, விழிப்பாக இருங்க, அதைத்தான் சொல்கிறாரு, ஃபோக்கஸ். அப்புறம் நண்பர்களே, இந்த இன்னொரு பெரியவர், அவர் பேர் யோகிஸ் ராஜா. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து இந்த கவன சிதறல் அதிகமாக இருக்குது. நம்மளை கவன சிதறல், டிஸ்ட்ராக்ஷன் பண்ணக்கூடிய, அதாவது கவன சிதறல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. முன்னாடி காலத்தில் அப்படி இல்லை. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து நிறைய கவன சிதறல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகமாகிடுச்சு. அதனால் வந்து நமக்கு எது தேவை எது தேவையில்லை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு முடிவுக்கு வாங்க. நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அதெல்லாம் நீங்கள் செய்யாதீங்க, அதில் கவனமாக இருங்க அப்படிங்கிறாரு. அதே மாதிரி அவரும் அதான் சொல்கிறாரு, நீங்கள் கவனத்தை ஒருநிலைப்படுத்துங்க, அதுக்கு நீங்கள் தியானம் பண்ணுங்கள், அல்லது மூச்சை கவனிங்க, அல்லது வந்து ஒரு மந்திரங்களை சொல்லுங்கள். உதாரணமாக ஹோப்போ போனோம், அது மாதிரி மந்திரங்களை சொல்லலாம். அல்லது ஒரு முயற்சி, பயிற்சி, தியானம், மெடிடேஷன் பண்ணுங்க. பண்ணி உங்கள் மனசை வந்து ஒருநிலைப்படுத்துங்க அப்படிங்கிறாரு. அதனால் நண்பர்களே, நம்முடைய மனசு தெளிவாக நல்லா ஃபோக்கஸாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக செய்ய முடியும். அன்புள்ள நண்பர்களே, வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க, ஒரே ஒரு லைக். அன்புள்ள பிரியமான, மிகவும் மிகவும் பிரியமான நண்பர்களே, நான் வந்து இந்த புத்தாண்டில் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, அதை நான் சுருக்கமாக சொல்கிறேன். உங்களுடைய நேரத்தையும், டைம், உங்கள் நேரத்தையும் உங்கள்கிட்ட இருக்கிற பணத்தையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதாவது நேரத்தை வந்து எல்லாருக்குமே ஒரே ஒரு டைம் தான், எல்லாத்துக்கும் ஒரே டைம் தான். அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அதை நம்ம வந்து அந்த அந்த நேரத்தை வந்து நல்ல நல்ல விதமாக பயன்படுத்திக்கங்க. அப்புறம் வந்து பணத்தை வந்து வீணடிக்காதீங்க, அவ்வளோதான். அடுத்தது நண்பர்களே, பணம், அதாவது மணி, பணம் வந்து நம்மை நோக்கி வரணும் அப்படின்னா நம்ம என்னென்னலாம் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டுக்குங்க. நண்பர்களே, காலை எழுந்த உடனே நான் இப்போ சொல்ல போகிற மந்திரத்தை ஒரு 20 முறை மனப்பூர்வமாக சொல்லுங்கள். அதாவது, நீயே நான், நானே நீ, நீயே நான், நானே நீ அப்படின்ட்டு சுமார் 20 முறை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிடம் அப்படியே தியானம் பண்ணுங்க. அதாவது சும்மா இருங்க, அப்படியே சும்மா இருக்கிறது. தியானம்னா என்ன? தியானம்னா சும்மா இருக்கிறது தான். அதனால் ஒரு 5 நிமிடம் அப்படியே தியானம் பண்ணுங்க. அப்புறம் நண்பர்களே, எப்போதுமே சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். அதாவது ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். கவலையை அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. அது சின்ன கவலையாக கூட இருக்கலாம், அதை அலோவ் பண்ணாதீங்க. ஏன்னா கவலைப்படுறதுனால எந்த ஒரு பலனும் இல்லை. அதனால் நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க. அப்படிங்கும்போது கவலையை அலோவ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு வினாடியும் சந்தோஷமாக இருங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சந்தோஷமாகவே இருக்க முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் பணம், ஒரு செல்வ செழிப்பு உங்களை நோக்கி வரணும்னு சொன்னால் நீங்கள் வந்து தொடர்ந்து சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நண்பர்களே, நீங்கள் எப்போவுமே திருப்தியாக இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருங்க. திருப்தியாக இருங்க. அதாவது நான் அடைய வேண்டியதை அனைத்தையும் அடைந்து விட்டேன், எல்லா வெற்றியும் நான் அடைஞ்சிட்டேன், அடைய வேண்டியது எல்லாமே நான் அடைஞ்சிட்டேன், நீ அடைவதற்கு ஒன்றுமில்லை, அதுதான் திருப்தி. 100க்கு 100 100க்கு 100 திருப்தியாக இருக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அப்புறம் நண்பர்களே, இரண்டாவதாக ஒரு 2 நிமிஷம், ரெண்டே 2 நிமிஷம் வந்து நான் சொல்லி கொடுத்த அந்த தீட்சை, அந்த பயிற்சி பண்ணுங்கள். அந்த தீட்சைங்கிற பயிற்சியை பண்ணுங்கள். அதை செய்கிறதுனால, அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக செய்கிறதுனால உங்கள்கிட்ட இருக்க கெட்டதெல்லாம் வெளியே ஓடிடும். 100க்கு 100 உங்கள்கிட்ட இருக்க கெட்டது பூரா வெளியே ஓடிடும். நல்லது பூரா உங்களுக்குள்ளே வந்துடும். 100க்கு 100 நல்லது பூரா உங்களுக்குள்ளே வந்துடும். அதாவது நெகட்டிவிட்டி பூரா ஓடிடும், பாசிட்டிவ் நல்லது பூரா உங்களுக்குள்ளே வந்துடும். அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு 100க்கு 100 நன்மை, சகல விதமான நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும்.
இப்போ உதாரணமாக உங்கள் கை கால் உடம்பெல்லாம் உங்களுக்கு வலி இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த வலியெல்லாம் உடனே ஓடிடும், உடனே மறைஞ்சிரும். நல்லா உடம்பு நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். அதே மாதிரி மனசு வந்து ரொம்ப சந்தோஷமாக மாறிடும். மனசு சந்தோஷத்தில் அப்படியே நிரம்பிடும். இந்த தீட்சைங்கிற பயிற்சியை ஒரு 2 நிமிஷம் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா அந்த நாள் முழுவதுமே உங்களுக்கு எல்லா காரியங்களும் தடையாக இருந்த எல்லா வேலையும் டக்கு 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 நடந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் பிஸ்னஸ், அதாவது வியாபாரம், பிஸ்னஸ் வந்து வியாபாரம் வந்து சூப்பராக நடக்கும். அதே மாதிரி பண வரவுங்கிறதும் ஃபாஸ்ட்டாக, பண வரவுங்கிறது ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வேகமாக உங்களை நோக்கி வரும். பணம் வந்து உங்களை நோக்கி ஃபாஸ்ட்டாக வரும். இந்த தீட்சைங்கிற பயிற்சி பண்ணுறதுனால நாள் முழுவதும் நீங்கள் அப்படியே உற்சாகமாக இருப்பீங்க. 100க்கு 100 உற்சாகமாக, 100க்கு 100 சுறுசுறுப்பாக, 100க்கு 100 சுறுசுறுப்பாக இருப்பீங்க. அப்புறம் நண்பர்களே, பண வரவு அதிகரிக்கணும்னா மூன்றாவதாக உங்கள் வீட்டை சுத்தமாக வச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் போட்டிருக்க ட்ரெஸ்ஸு அதை சுத்தமாக வச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் உறங்குறோம், தூங்குறோம் இல்லையா, பெட்டு, அதை வந்து நல்லா தூய்மையாக வச்சுங்க. அதே மாதிரி உங்களுடைய உடம்பையும் தூய்மையாக வச்சுக்கோங்க. அப்புறம் நண்பர்களே, நான்காவதாக உங்களுடைய இஷ்ட தெய்வம், சர்வ சக்தி உள்ள இஷ்ட தெய்வம் உங்கள் கூடவே இருக்குது அப்படிங்கிறத நம்புங்க. கூடவே இருக்கிறாரு, கூடவே நம்ம இஷ்ட தெய்வம் கூடவே இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. மறந்துட்டாலும் திருப்பி கூடவே இருக்குன்ட்டு திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்திக்கங்க. அவ்வளோதான். இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவு, பணம் உங்களை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். Thank you, thank you, thank you.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best MC சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு 5 நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட், நிரந்தரமான பலன், பெனிஃபிட், பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான, மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.